Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றும் விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுப்பு. கொழும்பில் ஒன்று கூடிய சுதந்திர கட்சியின் அரசியல் பிரமுகர்கள். வழிப்பறி கொள்ளையில் போலீஸ் கான்ஸ்டபிள். பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. முச்சக்கர வண்டியும் உந்துருளியும் மோதி விபத்து, இருவர் காயம். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படவுள்ள ஐம்பதாயிரம் வாகனங்கள். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் கொட்டப்போகும் இடியுடன் கூடிய பலத்த மழை. தகாத உறவு, வீட்டில் வீசிய துர்நாற்றம், போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தொடர்பான விரிவான செய்திகள். நீண்ட வார விடுமுறையை முன்னிட்டு இன்றும் விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இன்று முற்பகல் ஹட்டன் வரை மேலதிகமாக எட்டு பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக சபையின் தலைவர் ரமல் ஸ்ரீவர்தன குறிப்பிட்டுள்ளார். தமது சொந்த ஊர்களுக்கு சென்று மீண்டும் கொழும்புக்கு திரும்பும் மக்களுக்காக நாளை முதல் மேலதிக பேருந்து சேவைகள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் மத்திய குழு உறுப்பினர்கள் கொழும்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளனர். குறித்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு டார்லி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. இதன்போது எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்காக பொதுஜன ஐக்கிய முன்னணியின் கதிரை சின்னத்தில் வேட்பாளர்களை முன்னிறுத்துதல், புதிய தொகுதி அமைப்பாளர்களை நியமித்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கலந்துரையாடலில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, துமிந்த திசாநாயக்க, மஹிந்த அமரவீர, அங்கஜன் ராமநாதன், வீரகுமார திசாநாயக்க, சாரதி துஷ்மந்த மித்ரபால உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வழிப்பறி கொலையில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கங்வல போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் வீதியில் பயணிக்கும் பொதுமக்களின் தங்க நகைகளை கொள்ளையிடுவதாக கங்வல போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து தும்மோதர பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கங்வல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் ஐந்து மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று இரவு எட்டு முப்பது மணி முதல் இன்று இரவு எட்டு முப்பது மணி வரையிலான இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு மண் சரிவு குறித்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் பதுளை மாவட்டத்தின் வெளிமடை, பசறை, காலியல ஆகிய பகுதிகளிலும், கண்டி மாவட்டத்தின் மெததும்பர, பாததும்பர, ஒடுதும்பர ஆகிய பகுதிகளிலும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. மேலும் குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம பிரதேசத்திலும், மாத்தளை மாவட்டத்தின் உக்குவெல மற்றும் ரத்தோட்ட பகுதியிலும், நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை மற்றும் கக்குரன்கெத்த பிரதேசங்களிலும் இந்த அறிவிப்பு அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பரந்தன் பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த சாரதி பயிற்சி பாடசாலையின் முச்சக்கர வண்டியுடன் அதே திசையில் பயணித்த உந்துருளி ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் உந்துருளியில் பயணித்த இருவரே காயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கைக்கு இந்த வருடத்துக்குள் ஐம்பதாயிரம் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து வருடமாக காணப்பட்ட வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தளர்த்தப்படவுள்ள நிலையில் தற்பொழுது புதிய வரி கொள்கைகளுக்கு மேலதிக வாகன இறக்குமதிக்கான ஏனைய அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான முழு வரியானது ஐநூறு சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரி கொள்கைகளை அரசாங்கம் அறிவித்திருந்தாலும் அதன் நன்மைகள் வாகன விற்பனையாளர்களால் அநீதியான முறையில் பெற்றுக்கொள்ளப்படும் என பொருளியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலைமையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் தலையிட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் அரசாங்கம் அறிவிக்கும் வரி விகிதங்களால் நுகர்வோர் பயனடைய மாட்டார்கள் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதுள்ள வரிக் கொள்கைக்கும் முன்னர் இருந்த வரிக் கொள்கைக்கும் பாரிய வித்தியாசங்கள் இல்லை. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரிகள் சாதாரணமாக முன்னூறு சதவீதத்துக்கும் நானூறு சதவீதத்துக்கும் இடையில் உள்ளது. இந்த நிலையில் வாகன விற்பனையாளர்கள் வாகன சந்தையில் பாரிய மாஃபியாவை முன்னெடுத்து வருகின்றனர். அத்துடன் குறிப்பிட்ட சில வாகனங்களுக்கான விலை முகாமைத்துவத்தை பேணி வருகின்றனர். இதன் காரணமாக நுகர்வோர் பயனடைய மாட்டார்கள். ஆகையால் தற்போதுள்ள வரி கொள்கைக்கு அமைய வர்த்தகர்களும் இடைத்தரகர்களுமே பயனடைவார்கள் என வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கையில் கிழக்கு, ஊவா, வடமத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல் மிதமானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மற்ற பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளைகளில் பனிமூட்டமான நிலை நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த காற்று மற்றும் மின்னல் ஏற்படக்கூடும் எனவும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றது. திருமணம் செய்து கொள்ளுமாறு பெண்ணொருவர் வற்புறுத்தி வந்ததால் அவருடன் தொடர்பில் இருந்து வந்த திருமணமான ஆண் பெண்ணை கொன்று அவரது உடலை ஏறக்குறைய எட்டு மாதங்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்தது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த அதிர்ச்சி சம்பவம் மத்திய பிரதேசத்தின் தேவாஸ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் படிதாரின் வாடகை வீட்டில் இருந்த குளிர்சாதன பெட்டிக்குள் நகைகள் அணிந்து கழுத்தில் கயிற்றுடன் கைகள் கட்டப்பட்ட நிலையில் சேலை அணிந்த பெண்ணின் சிதைந்த உடல் வெள்ளிக்கிழமை கண்டெடுக்கப்பட்டது. கொல்லப்பட்ட பெண்ணான பிங்கி பிரஜாபதி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். உஞ்சனியில் வசிக்கும் சஞ்சய் படிதார் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பிங்கியுடன் உறவில் இருந்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில் பிங்கி திருமணம் செய்து கொள்ளும்படி சஞ்சயை வற்புறுத்தியதனால் எரிச்சல் அடைந்த சஞ்சய் தனது நண்பரின் உதவியுடன் பிங்கியை கொன்றதாகவும் கூறப்படுகின்றது. பிங்கியின் வயது முப்பது. அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் கொல்லப்பட்டதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம். துர்நாற்றம் வீச தொடங்கியதை அடுத்து வீட்டின் ஒரு பகுதியை திறக்கும்படி வீட்டு உரிமையாளரை அக்கம் பக்கத்தினர் அழைத்தனர். அப்போது பெண்ணின் சடலம் குளிர்சாதன பெட்டியில் இருந்தது தெரிய வந்துள்ளது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திரு ஸ்ரீவஸ்தவா தனது வீட்டை படிதாருக்கு வாடகைக்கு கொடுத்ததாகவும் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட பின்னர் குளிர்சாதன பெட்டி வேலை செய்வதை நிறுத்தியதால் வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசத் தொடங்கியது. இதனையடுத்து இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது என்று மற்றொரு காவல் அதிகாரி அமித் சோலங்கியை மேற்கோள் காட்டி பிடிஐ தெரிவித்துள்ளது. இது இந்தியாவில் இடம்பெற்றுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.